பயிற்சி ஏழு புள்ளி ரெண்டில் ரெண்டாவது வினா. வினா என்ன அப்படின்னா, y equal to x square minus அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் நாலு என்ற வளைவரைக்கு எப்புள்ளிகளில் வரையப்படும் தொடுகோடு three x plus y equal to seven என்ற கோட்டிற்கு இணையாக இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இதை நம்ம இதுதான் அந்த வளைவரை அப்படின்னு அசியூம் பண்ணிக்கலாம். இது அந்த நேர்கோடு. இந்த நேர்கோட்டிற்கு இணையாக வரையக்கூடிய அந்த தொடுகோடு எந்த புள்ளியில் வரைஞ்சால் கரெக்டாக இருக்கும், எந்த புள்ளியில் தொடுகோடு வரைஞ்சால் அந்த நேர்கோட்டுக்கு இணையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் கேள்வி கேட்குறாங்க. இப்போ அந்த கண்டுபிடிக்கணும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். ஆன்சரு தீர்வு. முதல்ல நேர்கோட்டின் சமன்பாடு. நேர்கோட்டின் சமன்பாடு என்னென்னா three x plus y equal to ஏழு. இதை வந்து த்ரீ எக்ஸ் அந்த அமைச்சோம்னா y equal to minus three x plus seven அப்படின்னு சொல்லிடலாம். இதுதான் அந்த கொடுக்கப்பட்ட நேர்கோடு. இது என்ன வடிவத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தா y equal to mx plus c நேர்கோட்டு வடிவத்தில் இருக்குது. இதில் எம் வர வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய நம்பர் வந்து மைனஸ் த்ரீ. அப்போ இந்த நேர்கோட்டினுடைய சாய்வு m equal to minus three அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வளைவரை எழுதிக்கோங்க. வளைவரையின் சமன்பாடு வளைவரையின் சமன்பாடு வளைவரையின் சமன்பாடு என்னென்னா y square equal to sorry y equal to y equal to x square minus அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் நாலு. இப்போது இந்த வளைவரை வளைவரையிலிருந்து நம்ம வளைவரையினுடைய தொடுகோட்டின் சாய்வை கண்டுபிடிக்க முடியும். இது தொடுகோட்டின் சாய்வுங்கிறது என்னென்னா வகைக்கெழு தான். இந்த வளைவரையை ஒரு முறை வகையீடு செஞ்சால் நம்மளால் அந்த வகைக்கெழுவை காண முடியும். ஒய் டிஃபரன்ஷியேட் பண்ணுங்க எக்ஸை பொறுத்து. Dy by dx equal to x ஸ்கொயரை வகையீடு செஞ்சால் டூ எக்ஸ் மைனஸ் அஞ்சு எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் அஞ்சு. இதுதான் நம்ம என்ன செய்வோம்னா தொடுகோட்டினுடைய சாய்வு எம்னு சொல்லுவோம். நம்ம கணக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த நேர்கோட்டினுடைய இந்த நேர்கோடு வந்து தொடுகோட்டிற்கு இணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது இந்த நேர்கோட்டினுடைய சாய்வு எம் ஈக்குவல் டு மைனஸ் த்ரீயும் தொடுகோட்டினுடைய சாய்வான டூ எக்ஸ் மைனஸ் ஃபைவும் சமம். தேர்ஃபோர் கணக்கின்படி அப்போ ரெண்டையும் நம்ம சமப்படுத்திடலாம். கணக்கின்படி இந்த எம் வேல்யூவும் இங்கே இருக்கிற மைனஸ் த்ரீயும் equal. Therefore two x minus five equal to minus three. இதிலிருந்து டூ எக்ஸோட வேல்யூ அஞ்சு மைனஸ் மூணு, that is two x equal to ரெண்டு, எக்ஸ் மதிப்பு ஒன்று. எக்ஸ் ஆய தொலைவு கிடச்சிருச்சு. எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்றுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வளைவரை இந்த வளைவரையில் பிரதிட்டோம்னா நம்மளுக்கு தொடுபுள்ளி என்ன கிடைச்சிரும். எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று என இரண்டில் பிரதியிட என்ன வருது அப்படின்னா ஒய் ஈக்குவல் டு ஒன்று ஸ்கொயர் ஒன்று மைனஸ் அஞ்சு இன்ட்டு ஒன்று அஞ்சு ப்ளஸ் நாலு, நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு, அஞ்சு மைனஸ் அஞ்சு, ஒய்யோட வேல்யூ என்ன கிடைக்குதுன்னா ஜீரோ. தேர்ஃபோர் அவங்க கேட்குற தொடுபுள்ளி ஒன்று கமா ஜீரோ அப்படிங்கிறது தான் அவங்க கேட்குற தொடுபுள்ளி.
வீடியோல ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.